Welcome to my channel. உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் வைணவ ஆச்சாரியனுடைய மரபுல, அதுவும் குறிப்பாக தென்கலை மரபுல தோன்றிய நஞ்சியார் குறித்த பதிவை தான் இந்த நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நஞ்சியார் பிறந்த ஊர் திருநாராயணபுரம், இயற்பெயர் ஸ்ரீ மாதவர், குருவினுடைய பெயர் பராசர பட்டர். வேறு திருநாமங்கள்னு பார்க்குறப்போ நஞ்சியார். இந்த நஞ்சியார் அப்படின்ற பெயர் வந்து பராசர பட்டர் வழங்கியது, அதாவது குரு வைத்த பெயர் தான் அந்த நஞ்சியார் அப்படின்ற பெயர். நிகமாந்த யோகி, வேதாந்தி, ஸ்ரீராங் ஸ்ரீ ராங்கநாதர், இந்த நான்கு பெயர்களும் யாருக்கு உரியது அப்படின்னா நஞ்சியாருக்கு உரியது. சீடர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்பிள்ளை, யூனி சேனாதிபதி சீயர், குட்டிக்குறி இளையாழ்வார் இப்படின்னு ஒரு ரெண்டு சீடர்கள் வந்து நஞ்சியாருக்கு இருந்திருக்காங்க. இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருவாய்மொழிக்கு ஒன்பதாயிரம் படி வியாக்கியானம் செஞ்சிருக்கிறாரு. கண்ணிநுண் சிறுதாம்பு வியாக்கியானம், திருப்பாவைக்கு ஈராயிரம் படி செஞ்சிருக்கிறாரு. திருவந்தாதிக்கு வியாக்கியானம், திருப்பல்லாண்டு வியாக்கியானம், ரகஸ் எத்திர எத்திரைய விவரணம் வியாக்கியானம், நூற்றெட்டு சரணாகதி கத்தியத்ரய வியாக்கியானம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு நூல்களை இயற்றிருக்கிறாரு நஞ்சியார். பெயர் காரணம்னு பார்க்குறப்போ தன்னுடைய ஆசிரியரை காண போகும்போது பட்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நம் சீயர் வந்திருக்காரு அப்படின்னு கூறியிருக்கிறாரு. அதனால அன்னையிலிருந்து இவருக்கு நஞ்சியார் அப்படின்ற பெயர் வந்து உண்டாயிருக்கு. அதாவது நம் சீயர் அப்படின்னு தான் அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் அது வந்து பின்னாடி வந்து நஞ்சியார் அப்படின்னு அந்த பெயர் வந்து உருமாறி இருக்கு. ஆனால் அந்த பெயரே இன்னைக்கு நிலை பெற்ற சூழலை நம்ம பார்க்க முடியுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தன்னுடைய வாழ்நாளில் திராவிட வேதமாகிய திருவாய்மொழிக்கு நூறு முறைக்கு மேல காலட்சேபம் செய்து அருளிய நபர் யார் அப்படின்னா அது நஞ்சியார் மட்டும்தான். இந்த தகவலோட நஞ்சியார் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கின்றேன். அடுத்த காணொளியில அடுத்த ஆழ்வார்களுடைய வரிசையில நம்ம சந்திப்போம். நன்றி.